இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சியில் சிறு சலசலப்பு ஏற்பட்டவுடன் அதை பற்றி பல்வேறு ஊடகங்களில் தொடர்ந்து பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கின்ற CN Ramamurthy பல்வேறு ஊடகங்களில் பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றி எப்பொழுதும் தவறாகவே பேசிக் கொண்டிருக்கின்ற சவுக்கு சங்கர் என்கின்ற ஊடக வாய் வியாபாரி, இவர்களெல்லாம் என்ன பேசியிருக்கிறார்கள் என்று பார்க்கின்ற பொழுது இவர்களுக்கெல்லாம் பதிலடி கொடுக்க வேண்டியது நமக்கு காலத்தின் கட்டாயம் என்பதால் அவர்களுக்கு நாம் பதிலடி கொடுத்தே ஆக வேண்டும். CN ராமமூர்த்தியும் சவுக்கு சங்கரும் பேசியதை அவர்கள் என்ன பேசி இருக்கிறார்கள் என்பதை கேட்டுவிட்டு அதற்கு தொடர்ந்து வரிசையாக பதிலடி கொடுப்போம்.
அவர் வீட்டுல ரைடு விடுறோம். ரைடு விட்டு எடுக்கும்போது எவ்வளவு பணம் எடுக்கிறீங்க? 1600 கோடி ரூபாய். இந்தியாவில இதுவரையில ஒரு ஆள் வீட்டுல போய் அப்ப 2014 அது எடுக்கப்பட்ட பணம் எவ்வளவுங்க? 1600 கோடி. இதுக்கு பக்கத்துல இருக்க பேங்க்ல இருந்து கவுண்டிங் மிஷின் வந்து எல்லாம் எண்ணி மாலல 3 டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து போஸ்ட் ஆபீஸ்ல வேலை செய்யறவங்க கூட்டு வந்து எண்ணி ஏற்றிட்டு போனாங்க. எல்லாருக்கும் தெரியும், பத்திரிகையில வந்தது. அதனுடைய வழக்கு இருக்கு.
அதாவது இந்த 1600 கோடி எங்கே பறிமுதல் செய்யப்பட்டது, 7 கிலோ தங்கம் எங்கே எடுக்கப்பட்டது, அமலாக்கத்துறையுடைய சோதனையில் சிக்கியவர் யார் என்பதை பற்றி நாம் தெளிவாக பார்க்க வேண்டுமென்றால், மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக அன்புமணி அவர்கள் இருக்கின்ற பொழுது உத்தரப்பிரதேசத்தில் மருத்துவ கல்லூரிகளுக்கு அனுமதி வழங்கியதில் முறைகேடு நடந்தது என்று ஒரு வழக்கு அன்புமணி அவர்கள் மீது இருக்கிறது. அந்த வழக்கில் அவர் மீது குற்றம் சாட்டுவதற்கு முகாந்திரம் இல்லை என்று நீதிமன்றமே சொல்லிய பிறகும் இப்பொழுது CN Ramamurthy பேசுவது, இந்த 1600 கோடி ரூபாய் எடுக்கப்பட்ட இடம் சுகாதாரத்துறையின் உயர் அதிகாரியாக இருந்த கேதன் தேசாய் என்பவருடைய வீட்டில் அந்த 7 கிலோ தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டது அதே கேதன் தேசாய் வீட்டில்தான். இதற்கும் அன்புமணிக்கும் என்ன சம்பந்தம்? இந்த CN Ramamurthy பேசுவது எப்படி இருக்கிறது என்று கேட்டால், டாடா பிர்லாவுடைய சொத்துக்கு அன்புமணியோ அல்லது மற்றவர்களோ உரிமை கொண்டாட முடியுமா? அல்லது பில்கேட்ஸுடைய மைக்ரோசாப்ட் நிறுவனத்திற்கு மற்றவர்கள் தான் உரிமையாளர் என்று சொல்ல முடியுமா? அதை போல கேதன் தேசாய் செய்த ஊழலுக்கும் அன்புமணிக்கும் என்ன சம்பந்தம்? தொடர்ந்து இப்படி அவதூறாக பேசுவது, அதுவும் பாட்டாளி மக்கள் கட்சியில் ஒரு சிறிய சலசலப்பு வந்தவுடன் ஒவ்வொரு ஊடகங்களாக போய் இந்த CN Ramamurthy பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டியிருக்கிறது. எந்த வீட்டின் வாசலில் எல்லாம் ஒரு பழைய சட்டியில் பழைய சோறை போட்டு வைத்திருக்கிறார்களோ அங்கெல்லாம் போய் நாக்கை வைத்து நக்குகின்ற ஒரு ஈன பிறவியைப் போலத்தான் CN Ramamurthy இப்பொழுது செயல்பட்டு கொண்டிருக்கிறார்.
ஜெயலலிதா முதலமைச்சரா இருக்கும்போது கைது பண்ண முடியுமா அப்படி சொன்னேன். உடனே கைது பண்ணி, இதை கேளுங்க, கைது பண்ணி எங்க போட்டாங்க? டவுன் பஸ்ல ஏற்றின்னு போய் இங்க திருச்சியில போட்டாங்க. ஒய்ஃப் வந்து ஜெயலலிதாவுக்கு லெட்டர் எழுதுது, என்ன ஒரு பெண்ணின் மனது பெண்ணுக்கு தான் தெரியும், என் கணவர் பல்வேறு நோய்களை பாதிக்கப்பட்டிருக்காரு, உங்களை மடிப்பிச்சை கேட்கிறேன், அவரை கணவரை விடுதலை பண்ணுங்கன்னாரு. அப்புறம் விடுதலை பண்றேன்னு சொல்லிட்டு அந்த அம்மா என்ன பண்ணுச்சு, சட்டமன்றத்திலே அதை வாசித்து காரி துப்பி அப்புறம் விடுதலை பண்ணுச்சு. சரி,
இந்த அரசியல் புரோக்கர், அரசியல் தரகர் இந்த CN Ramamurthy சொல்வது, இதற்கு முன்பு 11 ஆண்டுகளுக்கு முன்பு வன்னிய இளைஞர் பெருவிழா மாநாடு காடுவெட்டி குரு அவர்கள் இருக்கின்ற பொழுது நடத்தப்பட்ட அந்த மாநாட்டிற்கு சென்றவர்கள் மரக்காணத்தில் தாக்கப்பட்டார்கள். அதில் 2 வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் உயிரிழந்தார்கள். அந்த வன்னியர் சமூகத்தின் 2 பேருடைய உயிரிழப்பிற்கு காரணமானவர்கள் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகளை நீதிமன்றம் தண்டித்து இன்றைக்கு அந்த தண்டனையை அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த குற்றச்சாட்டை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மீது வைக்க வேண்டிய இந்த CN Ramamurthy, இவன் வன்னியர்களுக்கு பாடுபட்டதை போல சொல்லிக் கொண்டிருக்கின்ற இந்த CN Ramamurthy, வன்னியர்களுடைய இடஒதுக்கீட்டிற்காக நான் தான் சட்ட போராட்டம் நடத்தினேன் என்று சொல்லிக் கொள்கின்ற இந்த CN Ramamurthy இன்றைக்கு அந்த குற்றச்சாட்டை டாக்டர் ஐயாவின் மீது சொல்கிறார். எது? நீதிமன்றத்தால் நிரூபிக்கப்பட்ட குற்றச்சாட்டு, நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட தீர்ப்பு, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகிகள் தான் காரணம் என்று இந்தியாவிற்கே அடையாளம் காட்டியிருக்கிறது. ஆனால் அதை கூட திரித்து சொல்கின்ற ஈன பிறவியாகத்தான் இந்த CN Ramamurthy இருக்கிறான். டாக்டர் ஐயா அவர்களை அந்த காலகட்டத்தில் திருச்சி சிறையில் அடைத்த பொழுது டாக்டர் ஐயாவுடைய மனைவி ஜெயலலிதாவிற்கு கடிதம் எழுதினார் என்றெல்லாம் சொல்வது சுத்த பொய். இது வேண்டுமென்றே திட்டமிட்டு CN Ramamurthy பரப்புகின்ற ஒரு பொய். அன்றைக்கு ஜெயலலிதா கோட்டையிலே கொட்டமடித்த கோணல் புத்திக்காரி ஜெயலலிதா டாக்டர் ஐயாவிற்கு எதிராக சட்டமன்றத்திலே கொக்கரித்தால். திருச்சி சிறைச்சாலையில் டாக்டர் ஐயாவை ஜெயலலிதா சிறையில் அழைத்ததற்கு பிறகு வட தமிழ்நாட்டின் எந்த பகுதிகளிலும் பேருந்துகள் இயங்கவில்லை, கடைகள் அடைபட்டு கிடந்தது. ஈரோடு மாவட்டத்தில் பவானி பகுதியில் அரசு பேருந்தை ஓட்டிய டிரைவர்கள் கூட தலையிலே ஹெல்மெட் போட்டுக் கொண்டுதான் ஓட்டி கொண்டிருந்தார்கள். அந்த அளவிற்கு டிரைவர்களே, அதாவது அரசு பேருந்து டிரைவர்களே ஹெல்மெட் போட்டுக்கொண்டு பேருந்தை இயக்க வேண்டிய நிலைமைக்கு கொண்டு போய் விட்டது ஜெயலலிதா தான். அப்படிப்பட்ட ஜெயலலிதாவின் மீது குற்றச்சாட்டை வைப்பதை விட்டுவிட்டு டாக்டர் ஐயாவை விடுதலை செய்ய சொல்லி டாக்டர் ஐயா அவர்களுடைய மனைவி கதறினார் என்று சொல்வதெல்லாம் வேண்டுமென்றே திட்டமிட்டு ஊடகத்திலே பரப்புகின்ற பொய். வேறு வழி இல்லாமல் தமிழகத்திலே ஒரு புரட்சியை நடத்த ஆரம்பித்து விட்டார்கள் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் என்ற நிலைக்கு வட தமிழகம் தள்ளப்பட்டதற்கு பிறகு இனியும் டாக்டர் ஐயா அவர்களை சிறையில் வைத்திருந்தால் செயின்ட் ஜார்ஜ் கோட்டையை முற்றுகையிட தயங்காது அந்த வீரமிக்க வன்னியர் கூட்டம் என்கின்ற ஒரே காரணத்தால் தான் ஜெயலலிதா அன்றைக்கு டாக்டர் ஐயாவை விடுதலை செய்தார். இல்லையேல் அன்றைக்கு ஜெயலலிதா டாக்டர் ஐயாவை என்ன செய்திருப்பார் என்று கடந்த காலத்திலே சொல்லியிருக்கிறார்கள். எப்படி வீரபாண்டியாரை சிறையிலேயே வைத்து கொஞ்சம் கொஞ்சமாக கொன்றார்களோ அதை போல டாக்டர் ஐயாவையும் செய்து விடலாம் என்றுதான் கோட்டையிலே கோட்டமடித்த கோணல் புத்திக்காரி ஜெயலலிதா கனவு கண்டார். ஆனால் ஜெயலலிதாவுடைய கனவை தரைமட்டமாக்கியது பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களும் வன்னியர் சமூகமும் என்பது கடந்த கால வரலாறு என்பதை மறைத்துவிட்டு இவன் கொடுக்கின்ற காசுக்கு கூவுகின்ற ஒரு ஈனப்பிறவியாக, ஒரு இழி பிறவியாக, நாயினும் கீழாக நக்கி குடிக்கின்ற பிறவியாகத்தான் இந்த CN Ramamurthy இருக்கிறான் என்பதற்கு இவையெல்லாம் மிகப்பெரிய சான்றுகள். அதை போலவே சவுக்கு சங்கர் என்கின்ற ஒரு ஊடகவியலாளர் சில மாதங்களுக்கு முன்பு திமுக அரசால் கைது செய்யப்பட்டு சிறையிலே அடைக்கப்பட்டிருந்த பொழுது அன்றைக்கு சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசியிருக்கிறார். ஆனால் அதையெல்லாம் மறந்துவிட்டு இந்த நன்றி கெட்ட நாய் பிழைப்பு பிழைக்கின்ற இந்த சவுக்கு சங்கர் என்ன சொல்லியிருக்கிறான்? கடந்த 2024ஆம் ஆண்டு தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள் அதிமுகவிடம் பேசி பணம் வாங்கிவிட்டார். அதற்கு பிறகு அன்புமணி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி பேசி அந்த பக்கம் பேரம் செய்து விட்டார், பேரத்தில் ஈடுபட்டு விட்டார் என்றெல்லாம் இல்லாத அபாண்டமான குற்றச்சாட்டுக்களை சொல்லியிருக்கிறார். என்றைக்காவது இந்த சவுக்கு சங்கர் போன்றவர்களோ அல்லது வேறு எந்த ஊடகங்களோ அல்லது பாட்டாளி மக்கள் கட்சி பேரம் பேசுகிறது என்று சொல்கின்ற எந்த ஊடகவியலாளர்களாவது பாட்டாளி மக்கள் கட்சி பணம் வாங்கிவிட்டது என்று பேசுகின்ற இவர்களெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சி கொடுப்பதற்கு, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கொடுப்பதற்கு திமுகவிற்கும் அண்ணா திமுகவிற்கும் அந்த பணம் எங்கிருந்து வந்தது? கலைஞர் கருணாநிதியும் ஸ்டாலினும் மைசூர் ராஜ பரம்பரையா? அல்லது டாக்டர் ஐயாவிற்கு பணம் கொடுத்ததாக சொல்லப்படுகின்ற ஜெயலலிதாவும் எடப்பாடி பழனிசாமியும் என்ன சோழ பேரரசின் பரம்பரையை சார்ந்தவர்களா? சோழ வம்சத்தில் வந்தவர்களா? ஜெயலலிதா தமிழ்நாட்டிற்கு பிழைக்க வந்தவர். கலைஞர் கருணாநிதி திருட்டு ரயிலேறி திருவாரூரிலிருந்து சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸிற்கு கதைவசனம் எழுத வந்தவர். இவர்களுக்கெல்லாம் கோடிக்கணக்கில் பணம் கொடுப்பதற்கு எங்கிருந்து பணம் வந்தது என்று சவுக்கு சங்கர் போன்றவர்களெல்லாம் என்றாவது கேள்வி கேட்டிருப்பார்களா? ஜெயலலிதாவிற்கு எங்கிருந்து பணம் வந்தது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கொடுப்பதற்கு என்ற உண்மையை மக்கள் மத்தியிலே பேசியிருப்பார்களா? ஆனால் தமிழகத்திலே வளர்ந்து கொண்டிருக்கின்ற சமூக நீதி பேசுகின்ற சுற்றுச்சூழலை பற்றி பேசுகின்ற, நீர் மேலாண்மையை பற்றி பேசுகின்ற பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக மட்டும் திட்டமிட்டு இப்படிப்பட்ட அவதூறு செய்திகளை தொடர்ந்து பரப்பிக் கொண்டே இருக்கிறார்கள். அதன் மூலம் பாட்டாளி மக்கள் கட்சியை மேலும் பலவீனமாக்கி விடலாம் என்று கனவு காண்கிறார்கள். அதற்கு சமீபத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியில் ஏற்பட்ட சலசலப்பை மையமாக வைத்து பாட்டாளி மக்கள் கட்சியை சிதைப்பதற்கென்றே இப்படி இந்த துரோகி CN Ramamurthy போன்ற அயோக்கிய பயல்களும் சவுக்கு சங்கரை போன்ற கண்ட இடத்திலே வாய் வைக்கின்ற நாயை போல இழிவான பிறவிகளான சவுக்கு சங்கர் போன்றவர்களும் கிளம்பி இருக்கிறார்கள் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.